ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 343வது ஸ்லோகம். இதுலேயும் புஷ்பங்கள் வருது. தங்க புஷ்பங்கள், சாதாரண தாமரைகள் அப்படிங்கிறது தான் இங்கே விசேஷம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பரிச்சரண நியுக்தைஹி பாதுகே ரங்கபர்த்துஹு பவனதனய முக்கியைஹ அர்ப்பிதாம் த்வத் சமீபே வினத விதிமுகேப்யோ நிர்விசேஷாம் த்விரேபாः கதமபி விபஜந்தே காஞ்சனீம் பத்மபங்க்திம். परिचरण नियुक्तैः पादुके रङ्गभर्तुः पवनतनय मुख्यैः अर्पितां त्वत्समीपे विनत विधिमुखेभ्यो निर्विशेषां द्विरेफाः கதமபி விபஜந்தே காஞ்சனீம் பத்மபங்க்தீம். காஞ்சனிம்னா தாமரை, தங்கம், பத்மபங்க்தின்னா தாமரை. இது அர்த்தம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ரங்கபர்த்துஹு பாதுகே, ஸ்ரீரங்கநாதனின் பாதுகையே. பரிச்சரண நியுக்தைஹி அப்படின்னா உமது கைங்கரியத்தை உவந்து ஏற்றுக்கொண்ட. இது பரிச்சரண நியுக்தைஹி, அவளா ஏற்றுண்டான்னு அர்த்தம். பரிச்சரணம்னா கைங்கரியம் செய்வதற்கு. பவனதனய முக்கியைஹி அனுமான் போன்றோர், பவனதனய அனுமான், முக்கியன்னா மாதிரி முதலியவர்கள்னு அர்த்தம். போன்றோர் துவத் சமீபே உமது அருகில் காஞ்சனி பொன்மலர்களை அர்ப்பிதாம் அர்ப்பித்தார்கள். அனுமான் போன்றவர்கள் பாதுகைக்கு தங்கத்தாமரைகளை அப்படி பொன்மலர்களை அர்ப்பித்தார்கள். நிர்விசேஷம் இவைகளைப் போலவே இருக்கிற, நிர்விசேஷம்னா பிரித்து பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். நம்ம எப்படி பண்ணிக்கலாம், இவைகளை போன்றவை இருக்கிற வினத விதி முகேபியா வணங்குகின்ற பிரமனுடைய நான்கு முகங்களும் தெரிகின்றன. அவன் வந்து பிரம்மா வணங்குகிறான் பெருமாளை, அப்போ அவனுடைய நான்கு முகங்களும் இருக்கா, அதுவும் இந்த தாமரையும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. திரேபாக மலர்களில் தேன் அருந்த வந்த வண்டுகள் காஞ்சனீம் பத்ம பங்க்தீம் தங்கத்தாலான தாமரைகளையும் இயற்கை தாமரை மலர்களையும் கதமபி விபஜந்தே மிக சிரமப்பட்டு வகைப்படுத்தின. அவளுக்கு தெரியல எந்த தாமரையில், பொன் தாமரையில் நிச்சயமாக தேன் இருக்காது, இயற்கையான இருக்கிற தாமரை மலர்களில் தான் இருக்கும். எது இயற்கை தாமரை எது தங்கத்தினாலான தாமரைன்னு தெரியாமல் இந்த வண்டுகள் சிரமப்பட்டன.
அந்த வகைப்படுத்துவதில் சிரமப்பட்டன. அதுதான் ஸ்லோகம். அது கதமபி எவ்வாறோ பண்ணான்னு அர்த்தம். எவ்வாறோ கஷ்டப்பட்டு விபஜந்தி பிரித்து கொண்டன அப்படின்னு. காஞ்சனிம்னா பொன்மலர்கள், பத்ம பங்கிம் தாமரை, பங்கிம்னா வரிசைன்னு அர்த்தம். தாமரை வரிசை எதுன்னு தெரியல அவளுக்கு, தங்கத்தாமரைகள் எதுன்னு தெரியல. இதனால் வண்டுகள் வகைப்படுத்துவதில் சிரமப்பட்டன அப்படிங்கிறது தான் ஸ்லோகம். அர்த்தமாக நீங்கள் உங்களுக்கு. ஸோ ஸ்லோகம் படிக்கலாமா? பரிச்சரண நியுக்தை பாதுகே ரங்கபர்த்து பவனதனய முக்கியைः அர்ப்பிதாம் த்வத் சமீபே வினத விதி முகேப்யः நிர்விசேஷாம் திரேபாः கதமபி விபஜந்தே காஞ்சனீம் பத்மபங்க்தீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.